ஒரு மலையாள படம், ஹிந்தி படம் எதுவாக இருந்தாலும் தமிழில் அதை டப் பண்ணுறாங்கன்னா, டப் பண்ணுறதுக்கு பின்னாடி dubbing director, studio sound engineer, sound mixing, effects, ambience, இப்படி டப்பிங்கை தாண்டி நிறைய வேலை இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் டப்பிங்க்கு வருவாங்க. டப்பிங்கும் டப்பிங்கிறது வெறும் குரல் சம்மந்தப்பட்டது கிடையாது, வெறும் வாய்ஸ் மட்டும் கிடையாது. டப்பிங்ன்றது கிட்டத்தட்ட ஆக்டிங். அங்கே நான் பண்ணதை வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. நான் பண்ணது வரலட்சுமி சரத்குமார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு படத்தில் பேசியிருக்கேன். அது அப்போ நான் ரொம்ப பிகினிங், ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அப்போது அவங்க அவங்க நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அந்த சீனில் தான் நான் தான் பண்ணேன்ற மாதிரி அவங்க காட்டுவாங்க. மாஸ்க்கு கழட்டிட்டு சிரிப்பாங்க, ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிப்பாங்க. சத்தியமாக எனக்கு அந்த சீன் வரவே இல்லை. அது ஒரு பத்து டேக் பதினஞ்சு டேக் போயிருப்போம். இந்த விஷயம்லாம் நான் தான் பண்ணேன், ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன்றதை அவங்க அந்த சீன்ல சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி மாஸ்க்கு கழட்டிட்டு சிரிப்பாங்க. அந்த சிரிப்பு வரவே இல்லை. அதுக்கு அதை என்ன அந் அவங்களுக்கு என்ன சிரிக்க வைக்கிறதுக்குள்ள அந்த டப்பிங் டைரக்டர், சவுண்ட் இன்ஜினியர் எல்லாரும் வாழ்க்கையை வெறுத்திருப்பாங்க. ஸோ டப்பிங்குன்றது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்டிங்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அதுக்கு டப்பிங்கில் தான் உயிர் கொடுக்கணும் ஒரு படத்துக்கு. ஸோ டப்பிங் கிட்டத்தட்ட ஆக்டிங், வெறும் வாய்ஸ் மட்டும் நல்லா இருக்கு அப்படி கிடையாது.